Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். டப்பாப்பா டப்பா டப்பா டப்க்கு டப்பா டப்புக்கு டப்பா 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 டடுக்கு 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 டப்பா. நல்லா இருக்குல்ல? எஸ், நம்ம டப்பாவோட ஆட்டம் அப்படிதான் வெறித்தனமாக இருக்கும். அப்படின்னா வேடிக்கையாக இருக்குது. ஏன்டா இப்படி கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்க, நீ ஏதோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணுற அப்படின்ற பேரில் சிரிப்பு காமிச்சிட்டு இருக்க, நீ சீரியஸாக பேசுகிற அப்படின்ற மாதிரி சிரிப்பு காமிச்சா முத்து அங்கே சிரிக்காமல் என்ன பண்ண முடியும்? முத்து வந்து அருணை பார்த்து சிரிச்சார்னா என்னடா என்னை பார்த்து சிரிப்பு வருதா அப்படின்னு கேட்குறாரு. நீ அப்படிதான்டா நடந்துக்கிறேன்னு யார் அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்க போகிறாங்கன்னு தெரியல. அண்ட் நான் ஒரு மொளை மாதிரி இல்லை, நான் ஒரு முடிச்சவைக்கு, நான் ஒரு சென்னையில் பொறுக்கி, எனக்கு குஷ்டம் வந்திருக்கு, நோய் வந்திருக்கு அப்படின்னு நம்மளோட செந்தில் சேரம் கவுண்டமணி சேரம் காமெடி பண்ணுறது நம்ம பார்த்துருப்போம். அதே காமெடியை இன்னைக்கு அன்னை திரேசாஸான நம்மளோட ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. மச்சான் நான் தாண்டா ஜெயிலுக்கு போவேன், நான் தாண்டா பெர்ஃபார்ம் பண்ணல, என்ன விடுறா ஜெயிலுக்குன்னு ரெண்டு பேரும் கதறிட்டு இருக்காங்க. டே ஓவரா நடிக்காதீங்கடா, நீங்கெல்லாம் இங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்க கூடாதுடா, எங்கெல்லாம் எங்கேயோ பாவ மன்னிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு புனித ஆத்மாக்களை தூக்கி ஏன்டா இங்க போட்டிருக்கீங்க மாதிரி ஓவர் ஆக்டிங் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ கேம் ஸ்பாயிலர்ஸான நம்மளோட ஜாக்லின், அருண் இவங்களை பத்தி பார்ப்போம். அதாவது இன்னைக்கு டாஸ்க் இவங்க யாருமே ஒழுங்கா பண்ணல. அதாவது காலையில இருந்து இந்த தர்ஷிகா, மஞ்சரி, சாச்சனா இவங்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் போனாங்க. ஸோ இந்த மாதிரி டாஸ்க்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப, அதுவும் நம்ம ஸ்வீட் சோல்ஸான அருண், ஜாக்லின்க்குலாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது. மச்சான் என் சுட்டு போட்டாலும் எனக்கு அது வராது மச்சான், நான் இப்படிலாம் பண்ணவே மாட்டேன் மச்சான், கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை மச்சான் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ பெர்ஃபார்மே பண்ணலை காலையிலேருந்து, அவங்க டெவிலாக எதுவுமே பண்ணலை. ஆனால் மதியமே அருணுக்கு தெரிஞ்சு போச்சு, அடடா ஜெயிலுன்னு ஒன்று இருக்குது, இவனுக்கு நம்மளை தான் குத்துவானுங்க. ஸோ போதில் போய் கொஞ்சம் அப்படியே ஜாக்லினோட பாயிண்ட் என்ன அப்படின்னு அவளை போய் மண்டையை கழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பேசுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இங்கே பாரு, நம்ம காலையிலேருந்து நம்மளால் டாஸ்கே பண்ண முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த டாஸ்க்கை ஒழுங்காக பண்ண விடாமல் ஒரு சிலர் பண்ணிட்டாங்க. அதாவது மஞ்சரி முட்டையை குடிக்க வைக்கிறாங்க, மூஞ்சில தடை வைக்கிறாங்க, ஒருத்தரை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. இப்படி இவங்க டாஸ்க்கை எடுத்துகிட்டு போகிறதுனால நம்மளால பண்ண முடியாது. நீ ஒரு கேமே ஆடலை, காலையிலேருந்து உருண்டு பிறண்டு பாட்டார் நம்ம அருணும், அவரால் சத்யாவையும் ஒன்றும் பண்ண முடியல. வேற யாருக்கிட்ட என்ன பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தெரியல. இப்போ நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்ற, நான் ஒழுங்காக கேம் விளையாடுறதுக்கு மஞ்சரி தான் காரணம் அப்படின்றத அங்கே ரெஜிஸ்டர் பண்ணி அங்கே மண்டையை கழுவி வச்சிருக்காரு. ஆனால் அருண் ஒரு விஷயம் என்ன ட்ரை பண்றார் அப்படின்னா, நான் ரொம்ப ஸ்வீட் சோலுங்க, என்ன அடிச்சா மட்டும் இல்லைங்க, இங்க யாரை அடிச்சாலுமே எனக்கு வலிக்குங்க அப்படின்ற ஒரு புனித ஆத்மா நான், ஏன் கண் முன்னாடி நடக்கிற அநியாயத்தெல்லாம் என்னால் தட்டி கேட்காம இருக்க முடியலே அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவார். லைக் யார் அழுதாலும், அன்ஷிதா அழுதாலும் இவர் போய் கன்சோல் பண்ணுறது, ஜாக்லின் அழுதாலும் போய் கன்சோல் பண்ணுறது, தர்ஷிகா அழுதாலும் போய் கன்சோல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஜெஃப்ரி மதியம் உடைஞ்சி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அழுதார் இல்லையா, அப்போ போயிட்டு இவரும் போய் கன்சோல் பண்ணுறாரு. அப்போ தானேங்க கேமரா ஃபோக்கஸ் கிடைக்கும். நம்ம ஒன்று நம்ம காலையிலேருந்து டாஸ்க் பண்ணவே இல்லை, நம்மளால ஒரு ஏஞ்சல் கிட்ட இருந்து கூட ஒரு ஹார்ட் வாங்க முடியல, ஜீரோவில் நிற்கிறோம். அட்லீஸ்ட் இவனுங்களாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அன்ஷிதா ஒரு பக்கம் கத்துறா, ஜெஃப்ரி ஒரு பக்கம் கத்துறா, ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அதுலேயாவது நம்ம போய் தலையை கட்டி கேமரா ஃபோக்கஸ் வாங்குவோம் அப்படின்னு அருண் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரம் நம்ம ரஞ்சித்தும் உள்ள வந்துட்டார். ஜெஃப்ரி கொண்டு அப்படின்னும் போது தங்கம் நான் இருக்க தங்கம் அப்படின்னு உள்ள வந்ததுமே அருணுக்கு வருத்தம், ஏண்டா நான் இங்கே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன்டா இடையில வர அப்படின்ட்டு, சார் நான் பாத்துக்கிறேன் நீங்க போறாங்க சார் அப்படின்னதுமே ரஞ்சித், ஏன் சாமி நான் உள்ள வரக்கூடாதா, நான் வந்து பேசக்கூடாதா அப்படின்னு.
அதெல்லாமே அருணுக்கு காண்டு தான். இவன் நம்மளை பெர்ஃபார்ம் பண்ண முடியாம பண்ணிட்டு இருக்கானே, இந்த ரஞ்சித் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சும்மா நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஜாக்லின் கிட்ட அதையும் சொல்லிட்டு இருந்தார். ஸோ உள்ள அவரோட இன்டென்ஷனே என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை, நான் ஏதோ ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் ஒரு குட் சோல் அப்படின்னு காட்டுற மாதிரி எல்லா இடத்துலையும் நான் ரொம்ப நல்லவன், நீங்கள் சத்யாவோட ட்ரெஸ்ஸை கிழிச்சாலும் எனக்கு கோபம் வரும், நீங்கள் அங்கே பாட்டில் போட்டு உடைச்சாலும் கோபம் வரும், முட்டையை தூக்கி உடைச்சாலும் கோபம் வரும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு மீட்டிங் வைக்கும்போது அவரோட பாயிண்ட்டை வேலிட் பண்ணுறதுக்கு, அதாவது ஈவினிங் வந்து ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, யாரை நம்ம ஜெயிலில் அடைக்கலாம், யார் வந்து இந்த டெவிலுக்கு தகுதி இல்லாத நபர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வருது. அப்போது நம்மளோட அருண் அதை எக்ஸ்ட்ரீமாக நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலாம், ஏன்னா இங்கே இருக்கிறவனுங்களை நம்ம மண்டையை கழுகணும், நம்ம தீபக்கை ஈஸியாக மண்டையை கழுகிறோம் எப்படின்னா நம்ம சொல்கிற பாயிண்ட்டை வச்சு. ஸோ அதுக்கு அவர் எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒருத்த முட்டையை உடச்சி வாயில் வைக்கிறாங்க அது கரெக்டாக, செருப்பு தூக்கி தலையில் வச்சா கரெக்டாக, அதெல்லாம் பண்ணாத விஷயங்கள். செருப்பு தூக்கி தலையில் வைக்கலாமா, இல்லை ஒருத்த முட்டையை உடச்சி கீழே போட்டு அதை தூக்கி இன்னொருத்த வாயில் வைக்கலாமா, இதெல்லாம் நடக்கல. ஆக்சுவலி வந்து சாட்சனா பண்ணியிருப்பாங்க, கீழே விழுந்த முட்டை அது வந்து ஆனந்தியோட முட்டை தான், அவங்க வாயில தான் கீழே விழுந்திருக்கும், அதே தூக்கி மறுபடியும் ஆனந்தி வாயில வைப்பாங்க. பட் இவரை வந்து அதை எப்படி நியாயப்படுத்துறார், சாச்சனா பண்ணது தப்பு, முட்டை எடுத்து வாயில வச்சது சாச்சனா பண்ணது தப்பு, மஞ்சரி தான் முதல்ல இந்த டாஸ்க்கை ஆரம்பிச்சாங்க, ஒருத்தரை ஹர்ட் பண்ற மாதிரி அவங்களுக்கு முட்டையை குடிங்க, இல்லைன்னா மூஞ்சில போடுங்க, முடியில போடுங்க, இப்படிலாம் ஆரம்பிச்சது சாச்சனாவும் மஞ்சரியும் தான். ஸோ இவங்க ஜெயிலுக்கு போகணும், அதாவது பெர்ஃபார்ம் பண்ணாதவன் ஜெயிலுக்கு போகணும். இதுதான் காலையில பேசப்பட்டது, ரூல் புக்ல அப்படிதான் இருக்கு. எவன் ஒருத்தன் டெவிலா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, ஏன்னா டெவிலுக்கான குணங்கள் என்ன அப்படின்னா அவனுக்கு இரக்கம் இருக்கக்கூடாது, அவன் மனிதாபிமானம் காட்டக்கூடாது, அவனுக்கு பொறாமை வன்மம்னு எல்லாமே இருக்கணும். இதுதான் டெவிலோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அவனோட குணாதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா நம்ம உள்ள போயிருவோம், ஜெயிலுக்கு போக நமக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம அதை அப்படியே டைவர்ட் பண்ணுவோம். எவன் ஒருத்தன் இந்த டாஸ்க்கை ஒழுங்கா புரிஞ்சுக்காம ஆரம்பிச்சானோ அவனால தான். ஏன்னா முதல்ல மஞ்சரி வந்து இந்த டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணாம ஒரு மாதிரி நம்மளை டைவர்ட் பண்ணிட்டாங்க, அந்த டென்ஷன்லேயே நாங்கெல்லாம் விளையாட முடியாம போயிடுச்சு, அதனால மஞ்சரி தான் போகணும் அப்படின்னு. அதாவது அருணுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா முத்துக்குமரனை எதிர்க்க முடியல. முத்துக்குமரன் கரெக்டாக கேம் விளையாடுறார், ஆனால் முத்துக்குமரனை அடிக்கணும் அப்படின்னா இங்க மஞ்சரி சாச்சனாவை அடிச்சா முத்துக்குமரனுக்கு வலிக்கும் அப்படின்னு கிறுக்க மாதிரி பேசுறான். ஏன்னா முத்துக்குமரன் மஞ்சரிக்காக பேசும்போதும் வரான், சாச்சனாக்கு பேசுவோம், அப்போ அவனுக்கு இதுதான் வலிக்கும். ஏன்னா முத்துக்குமரன் என்ன தாட்ல இருக்கார் அப்படின்னா நம்ம டாஸ்க்கை தானே பண்ணியிருக்கோம், மஞ்சரி ஆகட்டும் சாச்சனா ஆகட்டும் டாஸ்க்கை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை விட எக்ஸ்ட்ரீமா வந்து இப்போ நம்மளோட சாச்சனா அவங்களோட பாட்டில் போட்டு உடைக்கிறாங்க, ராணுவ ட்ரெஸ்ஸை போட்டு கிழிச்சார் அப்படின்னா அதை அவன் ஃபேஸ் பண்ணிக்குவான். அவன் அது அவங்களே சொல்றாங்க, இப்போ சாச்சனாவும் சரி ராணுவும் சரி சொல்றாங்க, நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ட்டு அவன் அவன் கேமை விளையாடி இருக்கான். ஆனால் கேமே விளையாட ஒரு சில நபர் இருக்காங்க இல்லையா, அது நம்ம ஜாக்லினோ இல்லைனா சௌந்தர்யாவோ இல்லைன்னா சில இடங்கள்ல வந்து அருண் அந்த நம்ம டெவில்ன்றதை தாண்டி ஹெல்ப் பண்ணியிருக்கான் போய் ஏஞ்சலுக்கு, அப்போ அவங்க தானே உள்ள போகணும் அப்படின்னு முத்துக்குமரன் வேலிடான பாயிண்ட் வைக்கிறார். இந்த டாஸ்க்கு என்ன தேவையோ அதை தான் அவர் பண்றார். பட் அருண் நான் வேணும்னே முத்துவை டார்கெட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கிறுக்க மாதிரி உளறிட்டு இருக்கான். அதாவது இப்போ வந்து டாஸ்க்கை ஒழுங்கா விளையாடலை, ஒருத்தரை வந்து ரொம்ப ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா தர்ஷிகாவும் தான் ஹர்ட் பண்ணியிருக்காங்க. ஜெஃப்ரியை 132 தடவை தோப்புக்காரன் போட வச்சிருக்காங்கன்னா தர்ஷிகாவும் ஹர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தர்ஷிகா பெயரை எடுக்காத நம்மளோட அருண் சாச்சனா அண்ட் மஞ்சரி பேரை மட்டும் இழுத்துட்டு இருக்காரு. ஏன்னா தர்ஷிகா விஷாலோட ஆளு, ஆனா சாச்சனாவும் மஞ்சரியும் முத்தோட டீம், அதனால நம்ம அவங்களை இழுப்போம் அப்படின்னு இருக்காங்க. இதே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு.
பட் நம்ம ஓட்டிங் அடிப்படையில் போயிடலாம். ஏன்னா நம்ம தீபக்குக்கும் என்ன எண்ணம் அப்படின்னா, ஒருத்தன் யார் டெவிலா பெர்ஃபார்ம் பண்ணலையோ அவனை தான் ஜெயிலில் போடணும் அப்படின்ற ஒரு டாக்ல தான் இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாக்கு 4 ஓட்டுகள் வருது, அவங்க தான் டெவிலா இல்லை அப்படின்னு. ஏன்னா தர்ஷிகாக்கு என்ன கோபம்னா, நானும் ஜாக்லினும் பேசிட்டு இருக்கோம், உங்க அப்பா வீடா அப்படின்றது நீ ஏன் இங்கே பெர்ஃபார்ம் பண்ணலன்றதுக்காக நான் கேட்டேன், இடையில வந்து சௌந்தர்யா தான் இந்த இஷ்யூவை பெருசாக்கிட்டாங்க அப்படின்றது நம்மளோட முத்து அண்ட் தர்ஷிகாக்கு கோபம். அதனால மஞ்சரி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னதுமே ஜாக்லின் ஐயோ இவ பாட்டுக்கு ஜெயிலுக்கு போய் இவ ஸ்கோர் பண்ணிடுவா போல இருக்கு அப்படின்ட்டு, நோ அவ எனக்காக போக வேண்டாம், அவளை விட நான் தான் கம்மியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், அதனால நான் தான் ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு. அடுத்ததான் நம்ம சௌந்தர்யா, ஐயோ நம்ம காலையிலேருந்து ஒன்றும் பண்ணல, அட்லீஸ்ட் ஜெயிலுக்கு போயாவது நம்ம ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்க டேரெக்டாக ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. நம்ம ஜாக்லின் பின்னாடியே குடு குடுன்னு ஓடி வந்து புடலையில ஒரு தட்டு தட்டாத குறையா, ஏய் நான் தாண்டி எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணல, நான் உள்ள இருக்கேன்டி அப்படின்னு. நம்மளோட சௌந்தர்யா, ஏய் ஓட்டிங்க யாருக்குடி ஜாஸ்தியாக வந்துச்சு, என்ன தாண்டி எல்லாரும் சொன்னாங்க, நான் தாண்டி பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொன்னாங்க, நான் தாண்டி உள்ள இருப்பேன் அப்படின்னு. அப்போ வா மச்சான் ரெண்டு பேரும் உட்காந்துக்கோ அப்படின்னு ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. அடுத்ததான் நம்ம டப்பா இடையில இந்த டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து இவர் நினைச்ச மாதிரி வரல சாதகமா அப்படின் போது நான் சுச்சா போயிட்டு வரேன், என்னால் இதுக்கு மேலே உட்கார முடியாது அப்படின்னு ஓடிட்டான். இதுக்கு மேலே நம்ம பேசினாலும் வேலைக்காகன்னு ஓடிட்டார். அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தா இவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம், ஏன்னா நீங்க ஜெயிலில் இருக்கீங்க, நான் தான் மஞ்சரிக்கு ஓட்டு போட்டு அவளை உள்ள வைக்கலான்னு பார்த்தல, நீங்க அப்பெல்லாம் எனக்கு ஓட்டு போடாம இப்போ நீங்க வந்து உட்காந்துருக்கீங்களா, ஸோ நான் உங்களை உள்ள இருக்க விட மாட்டேன், நீங்க வாங்க, இல்லைன்னா நானும் உள்ள வரேன் அப்படின்னு இங்க பேச ஆரம்பிச்சிட்டேன். சாரி ஒரு பாயிண்ட் மறந்துட்டேன். உள்ள டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்போது அருண் ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருப்பார். என்ன அப்படின்னா, டே யாரா போறவான்னு பார்ப்போம், எப்படா நீங்க உள்ள அனுப்புறீங்க, ஜெயிலுக்குள்ள நீங்க யாரை அனுப்புறீங்கன்னு பாப்போம்டா, நான் என்ன வேணாலும் பண்ண வேண்டாம், நான் ரூல் பிரேக் பண்ண வேண்டாம், நானும் வந்துட்டு டெவில் தானே, நான் பாரு நீங்க வேற யாரையாவது நான் சொல்றதவங்க வேற யாரையாவது நீங்க போட்டீங்கன்னா நான் மார்க் பண்ண வேண்டாம், ஜெயில திறந்து நான் இப்படி தான்டா பண்ணுவேன்னா நான் டெவில்ரா அப்படின்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தான். என்ன அப்படின்னா, நீ நினைச்ச ஆள், அதாவது முத்து நினைச்ச ஆள் ஜெயிலுக்கு போகக்கூடாது, அருண் சொன்ன ஆள் தான் ஜெயிலுக்கு போகணும். அவன் இன்டென்ஷன் ஃபுல்லாக பாய்சனஸாக இருக்கு, இந்த கேமுக்கு என்ன தேவை அதெல்லாம் அவனுக்கு தேவை கிடையாது, முத்து என்ன சொல்றானோ அதை அப்போஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி கிறுக்கு கூமுட்டை மாதிரி அருண் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அருணோட எக்ஸ்பெக்டேஷன் மஞ்சரி உள்ள போகணும். பட் முத்து சொன்ன மாதிரி நம்ம தீபக்குக்கும் அதான் கன்வின்சிங்காக இருக்கு. நிறைய பேருக்கு வந்து அவங்க கேம் ஆடலை அப்படின்றனால அவங்க தான் போடணும் அப்படின்னாங்க. ஸோ இப்படியே டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது. அடுத்து பிக் பாஸே இப்போ ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெவில் வந்து தான் இருக்கிறதுக்கு தன்னோட குணாதிசயத்தை விட்டு வெளியே வந்து இவன் டெவிலாக இருக்கவே தகுதி இல்லாததுக்கு உள்ளே போடுங்க அப்படின்னு ஸோ டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் ஜாக்லின் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓவரால் இந்த கிளாஷ்ல அருண் வந்து இப்படி ஸ்டண்ட் அடிக்கிறதுக்கு ரெண்டே காரணம். ஒன்று, முத்துக்குமரன் சொன்ன ஆள் ஜெயிலுக்கு போகக்கூடாது, அருண் ஆகிய நான் சொல்றவங்கள தான் அவங்க வீக் பெர்ஃபார்மராக பார்த்து ஜெயிலுக்கு அனுப்பணும், நான் சொல்றது தான் கரெக்ட், முத்துக்குமரனை விட என் பாயிண்ட் வேலிட் காட்டணும்னு ட்ரை பண்றாரு. செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு டாஸ்க்கை ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் இவங்க 3 பேரும் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஸோ அதை மறைக்கிறதுக்கு அருண் சைட்லேருந்து அவரோட மிஸ்டேக்ஸை மறைக்கிறதுக்காக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நமக்கு கிடைக்காம போயிருமோ, ஏன்னா நம்ம ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணாதான் டிவியில் வருவோம். ஸோ நமக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு டப்பா டான்ஸ் ஆடும்போதுனா தான் நம்மளை தெரிவோம் அப்படின்றதுக்காகவே வேணும்னே ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி அதில் கத்தி அந்த இடத்தையே மெஸ் ஆக்கி இடத்தையே ஒரு மாதிரி மார்க்கெட் மாதிரி கத்தி, டே பாடுறா நான் என்ன பண்ணுறேன்னு பாடுறா, நான் இன்னைக்கு டெவில்ரா என்ன வேணாலும் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட்டை வளர்த்து எடுத்துகிட்டு போகிறார் அருண். அதை வச்சு இந்த கிறுக்கனுங்க நீ நைட்டெல்லாம் கதறுவானுங்க. பாப்போம் அதில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.